إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாவிற்கே உரித்தாகுக. விழுகின்ற போதெல்லாம் மீண்டும் எழுகின்ற ஆற்றலை தருகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். மக்கத்து ராஜாவாம் மதினத்து ரோஜாவாம் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடிபரலாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஒரு இடத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்றால், ஒரு பூமியின் மீது சத்தியம் செய்கின்றான் என்றால், அந்த பூமி நம்மளுடைய நம் பார்வைக்கு வேண்டுமானால் லேசாக தெரியலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையிலே, அல்லாஹ்வினுடைய பார்வையிலே அல்லாஹ் கூறுகின்றான், வஹாதல் பலதில் அமீன், இந்த நிம்மதி அளிக்கக்கூடிய இந்த இந்த ஊரின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான் அந்த பூமியை பற்றி. ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பது எதை வைத்து கொடுக்கின்றான்? ரப்பினுடைய கட்டளையை தன் வாழ்க்கையிலே கொண்டு வருபவர்களுக்கு, ரப்பினுடைய கட்டளையை தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருபவர்களுக்கு அல்லாஹ் இந்த சமூகத்தின் ஆட்சியை கொண்டோ அதிகாரத்தை கொண்டோ ஹிலாஃபத்தை கொண்டோ ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்குவது கிடையாது. மனிதர்கள் நாம் வேண்டுமானால் கல்வியை கண்ணியமாக கருதலாம், நாம் வேண்டுமானால் உலகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் ஹிலாஃபத்தை கண்ணியமாக கருதலாம். அல்லாஹ்விடத்திலே கண்ணியம், அல்லாஹ்விடத்திலே மதிப்பு இறையச்சத்தை கொண்டுமே தவிர வேறு எதை கொண்டும் கிடையாது. அல்லாஹ்விடத்திலே மதிப்பு என்ன? இறையச்சம். இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன? இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன? இறையச்சத்தை நாளை மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும். அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கம், அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த நரகம், இரண்டிலிருந்தும் நம்மளுடைய பாதுகாப்பு. சுவர்க்கம் எப்படிப்பட்டது? முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் சுவர்க்கத்தை பற்றி என்ன அறிந்திருக்கின்றோம்? நரகத்தை பற்றி நமக்கு என்ன தெரியும்? அதனுடைய பாதுகாப்பு தான் இந்த விழாவினுடைய அம்சம். நரகம் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நரகவாசிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பானத்தின் ஒரு சொட்டை இந்த பூமியிலே விட்டால் இந்த பூமியே அழிந்துவிடும். நரகம் அப்படிப்பட்டது. சுவர்க்கம் எப்படி தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மாலா ஐனுன் ராத், எந்த கண்ணும் பார்த்திருக்க முடியாது. வலா உதுனுன் சமியத், எந்த காதும் அதனுடைய சத்தத்தை கேட்டிருக்க முடியாது. வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளமும் அந்த சுவர்க்கம் இப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. அல்லாஹ் இதை யாருக்கு தயாரித்து வைத்திருக்கின்றான்? அவனை உள்ளச்சத்தோடு இரையச்சத்தோடு வணங்கக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்து வைத்திருக்கின்றான்? தயாரித்து வைத்திருக்கின்றான். எந்த இடத்தின் உம்ராவினுடைய நோக்கம் என்ன? பெண்களே, பெண்களுக்கு உம்ராவினுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி தந்த ஒரு வழி. பெண்களினுடைய ஜிஹாத், பெண்களினுடைய தியாகம். அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னார்கள்? உம்ராவை சொன்னார்கள், ஹஜ்ஜை சொன்னார்கள். பெண்கள் நீங்கள் போர்க்களத்தில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுக்கு மத்தியிலே துப்பாக்கி ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய ஜிஹாத் அல்லாஹ்விடத்தில் என்ன? உம்ரா செய்வது. அளவுக்கு அதிகமாக உம்ரா செய்யுங்கள். உம்ரா செய்வதனுடைய நோக்கம் அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழி, அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் சென்ற இடம், அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துரைக்கும் போது முதல் முதலாக அங்கே பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய தலைவர் முஹம்மது ரசூலை பார்க்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம், அவர்கள் வாழ்ந்த இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த இடம். அந்த இடம் ஏன் முகமது ரசூலை நாம் நேசிக்க வேண்டும்? முகமது ரசூலை நாம் ஏன் நேசிக்க வேண்டும்? முகமது ரசூல் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், யா யுஹன்னாஸ், மக்களே எல்லோருக்கும் எச்சரிக்கை. யா யுஹன்னாஸ், ரப்பினுடைய வார்த்தை, யா யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த ஷாஅத்தி ஷையின் அதீம், மறுமையின் நடுக்கம் மிக பயங்கரமானது. எப்படி தெரியுமா? யௌம தரவுனஹா, அந்த நாளிலே நீங்கள் பார்ப்பீர்கள். ததுகலுக்குள்ளும் முர்லிஅத்தின் அம்மா அர்லுஅத், பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாய் தன் பிள்ளையை மறந்து விடுவாள். வ தலவு குள்ள தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா, வயத்திலே சுமந்திருக்கக்கூடிய ஒட்டகம் ஒட்டக குட்டியை தானாக வெளியாக்கிவிடும். வத்தரன்னாச சுகாரா, மக்கள் எல்லோரும் போதையிலே இருப்பார்கள். வமாஹும்பி சுகாரா, குடியினால் மதுவினால் ஆன போதை கிடையாது. வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வினுடைய வேதனை மிக பயங்கரமாக இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் எல்லோரும் நிலை தடுமாறி இருப்பார்கள். நபிமார்கள் நிலை தடுமாறி இருப்பார்கள், ஓடுவார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே நாமெல்லாம் அந்த கூட்டத்தில் இருப்போம். நம்முடைய இபாதத்திலே இரையச்சம் இல்லை என்றால், நம்முடைய இபாதத்திலே நம்முடைய செயலிலே அல்லாஹ்வினுடைய பயம் இல்லை என்றால் நாமும் அந்த கூட்டத்திலே ஓடுவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே ஓடுவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹ் உங்களை தன்னுடைய கரத்தால் படைத்தான், தன்னுடைய ரூஹை ஊதினான், எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்து